அஸ்ஸலாமு அலைக்கும். மொத்தம் பதினேழு தீர்மானங்கள் இந்த மாநில பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. உங்களுடைய நேரத்தை கருதி இந்த அனைத்து தீர்மானங்களும் உங்களுக்கு சுற்றறிக்கை வாயிலாக அனுப்பப்படும். முக்கியமான ஒரு ஐந்து தீர்மானங்கள் மட்டும் இங்கே வாசிக்கப்படுகிறது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தின் இருபத்தி ஐந்தாவது மாநில பொதுக்குழுவில் அண்ணல் நபியே அழகிய முன்மாதிரி என்ற தலைப்பில் பத்து மாத செயல் திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்ணல் நபியின் வாழ்க்கையையும் அவர்களின் போதனைகளையும் சாதி மத பேதமின்றி அனைத்து தரப்பு மக்களிடமும் கொண்டு சேர்ப்பதே இதன் நோக்கமாகும். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே பெண்களுக்கு சொத்துரிமை, கல்வி உரிமை மற்றும் கண்ணியமான வாழ்வுரிமையை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றுத்தந்தது குறித்து பரவலான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, போதை, ஆபாசம் மற்றும் தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி கிடக்கும் இன்றைய இளைஞர் சமுதாயத்தை மீட்டு இறை தூதர் காட்டிய வழியில் ஒழுக்கமும் மாண்பும் மிக்க இளைஞர்களை உருவாக்குவது என பல்வேறு திட்டங்களுடன் இச்செயல் திட்டம் மாநில தலைமை சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநில தலைமை ஒவ்வொரு மாதமும் அறிவிக்கும் தனித்துவமான செயல்பாடுகளை கிளை மற்றும் மாவட்ட நிர்வாகங்கள் ஒருங்கிணைந்து மிகுந்த வீரியத்துடன் செயல்படுத்த வேண்டும். மக்களின் உள்ளங்களில் ஏகத்துவ கொள்கையை நிலைநாட்டும் ஒரு வாழ்வியல் மாற்றமாக இச்செயல் திட்டத்தை முன்னெடுக்க இம்மாநில பொதுக்குழு உறுப்பினர்களாகிய நாம் அனைவரும் உறுதியேற்க வேண்டும். தமிழகத்தில் வாழும் சிறுபான்மை முஸ்லிம் சமூகத்தின் கல்வி மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்காக வழங்கப்பட்டு வரும் மூன்று புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு தற்போதைய சூழலில் சமூகத்தின் தேவையை பூர்த்தி செய்ய போதுமானதாக இல்லை. முஸ்லிம்களின் உள் இடஒதுக்கீட்டு அளவை உயர்த்தி வழங்க வேண்டும் என தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் தொடர்ச்சியாக அறப்போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக தனது தேர்தல் பிரச்சாரத்தில் முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடு உயர்த்தி வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை அளித்து சிறுபான்மை மக்களின் நம்பிக்கையை பெற்றது. தற்போதைய அரசு சிறுபான்மை நலனில் காட்டி வரும் அக்கறையை நாங்கள் வரவேற்கும் அதே வேளையில் இந்த முக்கிய வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருப்பது முஸ்லிம் மக்களிடையே ஒருவித வருத்தத்தையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே வழங்கப்பட்டு வரும் மூன்று புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டின் பயன்கள் எந்த அளவிற்கு சமுதாயத்தை சென்றடைந்துள்ளது என்பதை அரசு ஒரு வெள்ளை அறிக்கையாக வெளியிடுவதுடன் முஸ்லிம்களுக்கான உள் இடஒதுக்கீட்டை ஏழு சதவீதமாக உயர்த்தி தர வேண்டும். முதல் கட்டமாக ஐந்து சதவீதம் உயர்த்தி வழங்க ஆவண செய்ய வேண்டும் என இம்மாநில பொதுக்குழு வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் வட மாநிலங்களில் மத வெறுப்பை விதைத்து பிரித்தாளும் சூழ்ச்சி மூலம் அதிகாரத்தை கைப்பற்றிய பாரதிய ஜனதா கட்சியானது தமிழகத்திலும் காலூன்ற துடித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டது. அரசியல் கட்சிகள் தேர்தலை சந்திப்பதில் ஆர்வம் காட்டி வருகின்றன. தமிழகம் எப்போதும் அமைதி பூங்காவாகவும் சமூக நீதி மண்ணாகவும் திகழ்ந்து வருகிறது. சிறுபான்மை சமுதாயத்தை அச்சுறுத்தி அவர்கள் மீது வெறுப்பை உமிழும் தீய சக்திகள் தமிழ்நாட்டில் வளர்வதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. மதவாத சக்திகள் தமிழகத்தை ஆள்வதோ அல்லது ஆட்சி அதிகாரத்தில் செல்வாக்கு செலுத்துவதோ ஒட்டுமொத்த மாநிலத்தையும் பெரும் சிக்கலுக்கு உள்ளாக்கிவிடும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மதவாத சக்திகளோடு நேரடி கூட்டணி வைத்தவர்களும் மறைமுக கூட்டணி வைத்தவர்களும் மாபெரும் தோல்வியை தழுவக்கூடிய நிலையை மக்கள் ஏற்படுத்த வேண்டும் என இம்மாநில பொதுக்குழு வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில அரசின் முடிவுகளுக்கு முட்டுக்கட்டை போடுவதையும் தமிழக சட்டமன்றத்தின் மாண்பை சிதைக்கும் விதமாகவும் தொடர்ந்து செயல்பட்டு வரும் தமிழக ஆளுநர் RNRavi அவர்களின் போக்கை இம்மாநில பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது. தமிழக சட்டமன்றத்தில் ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் காலதாமதம் செய்வது, அமைச்சரவையின் பரிந்துரைகளை புறக்கணிப்பது மற்றும் பொது மேடைகளில் தமிழக மக்களின் நலனுக்கு முரணான கருத்துக்களை பேசி வருவது ஒரு ஆளுநருக்கு அழகல்ல. குறிப்பாக நீண்ட கால சிறைவாசிகளின் விடுதலை விவகாரத்தில் உச்ச நீதிமன்றமே அறிவுறுத்திய பிறகும் கோப்புகளை தாமதப்படுத்துவது மற்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் கொள்கை முடிவுகளில் தலையிடுவது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. தமிழக ஆளுநர் ரவி அவர்களை நீக்கி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இம்மாநில பொதுக்குழு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. THIRUPARAGUNDRAM சிக்கந்தர் தர்கா விவகாரத்தில் சில பாசிச சக்திகள் திட்டமிட்டு மத மோதல்களை உருவாக்க முயன்ற போது சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதில் உறுதியாக நின்ற MADUARAI மாவட்ட ஆட்சியர், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு இம்மாநில பொதுக்குழு தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. பதற்றமான சூழலிலும் பாசிச சக்திகளின் அழுத்தங்களுக்கு அடிபணியாமல் சிறுபான்மை மக்களின் வழிபாட்டு உரிமையையும் சமூக அமைதியையும் நிலைநாட்ட அதிகாரிகள் காட்டிய அர்ப்பணிப்பு பாராட்டுதலுக்குரியது. இத்தகைய நடுநிலையான அதிகாரிகளால் தான் தமிழகம் இன்றும் அமைதி பூங்காவாக திகழ்கிறது என்பதை இந்த பொதுக்குழு பதிவு செய்ய விரும்புகிறது. THIRUPARAGUNDRAM தர்கா விவகாரத்தில் தமிழக அரசு ஏற்கனவே மேல்முறையீடு செய்திருப்பதை இம்மாநில பொதுக்குழு வரவேற்கிறது. அதே வேளையில் நீதிமன்றத்தில் வரலாற்று தரவுகள் மறைக்கப்பட்ட சூழலை மாற்ற அரசு இன்னும் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டியது அவசியமாகும் என இம்மாநில பொதுக்குழு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை தமிழகத்தில் சுமார் அறுநூத்தி முப்பத்தி ஆறு கைதிகள் முன்கூட்டியே விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. அண்ணா பிறந்த நாள் உள்ளிட்ட அரசு விழாக்கள் போது வழங்கப்படும் பொது மன்னிப்பின் கீழ் மத பாகுபாடுகள் இல்லாமல் பாரபட்சமின்றி விடுதலை செய்ய வேண்டும். தமிழக அரசின் முயற்சியால் முஸ்லிம் சிறைவாசிகள் சிலர் அண்மையில் விடுதலை செய்யப்பட்டதையும் இப்பொதுக்குழு கவனத்தில் கொள்கிறது. ஆனாலும் நீதியரசர் ஆதிநாதன் குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட மீதமுள்ள சிறைவாசிகள் விடுதலை செய்யப்படாமல் உள்ளனர். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக சிறையில் இருக்கும் முதியவர்கள், கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் விடுதலை இன்னும் கேள்விக்குறியாகவே உள்ளது. நீண்ட கால விடுப்பில் பரோல் அனுப்பும் உரிமை மாநில அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ளது. இதையும் முஸ்லிம் சிறைவாசிகள் விஷயத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும், இருபது ஆண்டுகளை கடந்த முஸ்லிம் சிறைவாசிகளையும் ஏனைய சிறைவாசிகளை போன்று மனிதாபிமான அடிப்படையில் பாரபட்சமின்றி விடுதலை செய்ய தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் இம்மாநில பொதுக்குழு தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. அல்லாஹ் அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.